இன்றைய தங்க வசனம்.
இன்றைய தியானம் ஆசீர்வாதங்களை இழந்திடாதே. தாவீதின் குமாரனாகிய சாலமோன் அந்நிய ஜாதியாரான அநேக ஸ்திரீகள் மேல் ஆசை வைத்தான். அவர்கள் அந்நிய தெய்வங்களை பின்பற்றும்படி உங்கள் இருதயத்தை சாய பண்ணுவார்கள் என்று கர்த்தர் எச்சரித்தும் கர்த்தருக்கு பிரியமில்லாததை செய்தான். கர்த்தரை விட்டு பின்வாங்கி அந்நிய தெய்வங்களுக்கு பலி செலுத்தினான். கர்த்தர் 2 விசை தரிசனமாகி சாலமோனை எச்சரித்தும் அவன் கீழ்ப்படியாமல் போனதினால் 12 கோத்திரங்களில் 10 கோத்திரத்தை பிடுங்கி கர்த்தர் யெரொபெயாமுக்கு கொடுத்தார். கர்த்தர் கிருபையாய் கொடுத்த அரசாட்சியை அவன் சந்ததியும் இழந்தது. ஆம் பிரியமானவர்களே, நாமும் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்தான். அந்த ஆசீர்வாதம் நம்மில் நிலைத்திருக்க வேண்டுமானால் கர்த்தருக்கு பிரியமான காரியங்களை செய்து பிரியமில்லாத காரியங்களை வெறுக்க வேண்டும். எனவே கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து ஆசீர்வாதங்களை இழந்து போகாமல் காத்துக்கொள்வோம்.